அதனால் அந்த சுவை கண்ட பூனைகள் ஏதாவது பண்ணி ஆட்சிக்கு வரும்னு அவர்கள் ஏதாவது மாதிரி செய்கிறாங்க அதெல்லாம் தெரியுது ஏன்னா அந்த தொண்டர்கள்லாம் சோர்ந்து போயிட்டாங்க நிர்வாகிகள்லாம் முன்னப்படி தான் சொல்லியிருந்தார் எங்களோட பிரம்மாண்ட கட்சி கூட்டணிக்கு வரப்போகுதுன்னு அதுக்கு விஜய் மதுரை மாநாட்டில் அரிய அருமையான பதிலை சொல்லியிருந்தார் திரும்பவும் விஜய் அவர்கள் இவர்கள் அழைப்புக்கெல்லாம் உறுதியாக பதில் சொல்வார் ஒன்றே ஒன்று கேட்குறேன் விஜய் வந்து ரஜினிகாந்த் மாதிரி ஒரு உச்சபட்ச நடிகர் உச்சபட்ச நடிகராக இருந்து இருக்கின்ற பொழுதே அவரது வருமானத்தை எல்லாம் விட்டுவிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்காக மாற்றத்தை கொடுப்பேன் என்று அவர் ஒரு கட்சியை ஆரம்பித்து என் தலைமையில் தான் கூட்டணி வரும்னு அவர் விக்கிரவாண்டிலையும் சொல்லியிருக்காரு மதுரையிலையும் சொன்னார் இதை நான் சொன்ன உடனே விஜயோட போகிறீங்களாங்க அவர் சொன்னதை நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன் தெரியப்படுத்துகிறேன் உங்களுக்கு அந்த சில பேர் கூவி கூவி விஜய் அழைக்கிறாங்கள அவர்களுக்கு அவர் ஒரு உச்சபட்ச நடிகர் அவ்வளோ வருமானத்தையும் புகழையெல்லாம் விட்டு விட்டு இந்த கல்லாப்பட்டி பழனிச்சாமியை முதலமைச்சராக்குவதற்கு அவரை தோட்டத்துக்கிட்டு அலைய போகிறாரா இது ஒரு சிறு குழந்தையை கேட்டால் கூட சரி சொல்லும் அதனால் பழனிசாமி அங்கே கூட இருக்கிற அந்த நிர்வாகிகளையும் அந்த தொண்டர்களையும் சோர்ந்து போயிருக்கவர்களை இன்னும் ஒரு மாதத்துக்கு இதை வச்சு ஓட்டுவார் விஜய் வந்து அதுக்கு பதில் சொல்ற வரைக்கும் இதை ஓட்ட போகிறாரு தவிர அதுக்கு வாய்ப்பே ஒரு சதவீதம் கூட வாய்ப்பில்லை என்று தான் நினைக்கிறேன் ஏன்னா விஜய் போய் அது மாதிரி பழனிச்சாமி தலைமை ஏற்றுக்கிட்டாருனா அது அவர் அவருக்கு அது இட்ஸ் லைக் சூசைட் அல்ல டாப்டர்